ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய பொற்பாத சுவடுகளில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இகபர சுகமானந்தம் அனைத்தும் பெற்று என்றென்றும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவருடைய அற்புதமான இரண்டு நிகழ்வுகள் இந்த மாதம் வருகிறது. இந்த பிப்ரவரி மாதம் இந்த பிப்ரவரி மாதம் மிகப்பெரிய கொண்டாட்டம் தான் நிச்சயமா. ஏன்னு கேட்டால் நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய பட்டாபிஷேக வைபவம், அதை தொடர்ந்தாற் போல அவருடைய அவதார தினம், இது ரெண்டுமே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் வருகிறது. அவருடைய பட்டாபிஷேகம் அப்படிங்கிறது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி, இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று அவருடைய பட்டாபிஷேகம். இது எத்தனாவது பட்டாபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தா நானூற்றி ஐந்தாவது பட்டாபிஷேக தினம். எப்போ அவருக்கு பட்டாபிஷேகம் கொடுத்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்னு, கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒண்ணுல வேங்கடநாதராக இருந்த நம்முடைய ஜெகத்குரு ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்தராக அவருடைய குருவின் திருக்கரங்களால் அந்த பட்டம் சூட்டப்பட்டு பீடத்தை ஏற்றார். அதுக்கப்புறம் தானே சன்னியாச வாழ்க்கைக்கு வந்தார். தஞ்சாவூரில் நடைபெற்றது. இது ஒரு நிகழ்வு பத்தொன்பதாம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை, இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை நானூத்தி முப்பத்தி ஒன்றாவது அவதார திருநாள் விழா. நானூத்தி முப்பத்தி ஒன்றாவது அவதார திருநாள் விழா. gururajar வந்து ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் அவதரித்தார் புவனகிரியில. புவனகிரியில பிறந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய சச்சரிதம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த திருநாள் அன்னைக்கு தான் வருது, இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி. அதனால அதை மறந்துடாதீங்க. இது ரெண்டு நாளையும் உங்களுடைய நாட்காட்டியில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணுங்க. அந்த நாளில் குருராஜருக்கு நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை அப்படிங்கிறது ரொம்ப ஆத்மார்த்தமாக தீவிரமாகவும் வழக்கம் போல் இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு அப்டேஷன் அப்கிரேடேஷன் மெத்தடில் கொஞ்சம் அதிகமான ஒரு சேவையாற்றினால் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொல்லைகள் இதெல்லாம் வந்து அன்றாவது அவர்கிட்ட கேட்கலாம். ராயரே, அவர் சில டைம் சொல்லுவாங்க புவனகிரி போகும்போதெல்லாம், ஏங்க பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, பிறந்த நாள் அன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாராம் ராயர், ரொம்ப சந்தோஷமா இருப்பாராம், மகிழ்ச்சியா இருப்பாராம். அன்னைக்கு நீங்கள் அவர்கிட்ட எதனா கேட்டீங்கன்னா நோவே கிடையாது, எடுத்து கொடுத்துருவாராம், நீங்கள் கேட்கறத கொடுத்துருவாராம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவர் கருணாமூர்த்தி, அருணா கடாட்சம் நிறையா இருக்கு அவர்கிட்ட. இந்த நாளில் நிறைய ஆலயங்கள் மடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல சப்தாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பின் கீழ் ஒரு நிகழ்வு பண்ணுவாங்க. ஏழு நாட்கள் தொடர்ந்து பண்ணுவாங்க. சப்தாகம் அப்படிங்கிறது குருராஜருடைய மடங்களிலோ ஆலயங்களிலோ இந்த விசேஷ வைபவ தினங்களாக ஏழு நாட்கள் நடத்துவார்கள். அது என்னன்னா தினம் வந்து பாராயணம் பண்றது, தினம் வந்து ராயருக்கு உண்டான அபிஷேகம், ஆரத்தி செய்வது, அது மாதிரி நிறைய அவரை பற்றி வந்து உபன்யாசங்கள் நடத்துறது, நிறைய அது அவருக்கு என்னெல்லாம் சேவைகள் எந்தெந்த மாதிரிலாம் பண்ண முடியுமோ அந்தந்த மாதிரி சேவைகள் எல்லாம் தொடர்ந்து ஏழு நாட்கள் சில மடங்களிலோ, சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திருமண மண்டபங்கள் அந்த மாதிரி இடங்களில் கூட எடுத்து செய்யக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் குருராஜருடைய பக்தர்கள் இருக்கிறார்கள். அது பேர் சப்தாகம் அப்படின்னு சொல்லுவாங்க, சப்தாக விழா அப்படின்வாங்க. இங்கேயும் பண்ணுவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதியிலிருந்து ஏழு நாட்கள், பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை அப்படியே கண்டினியூஸா வந்து அந்த சப்தாகம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. நடக்கிறது பல்வேறு இடங்களில் மடங்களில் எல்லாம் நடக்கிறது. தினம் பூஜை நடந்துட்டு இருக்கும் சுவாமிக்கு, தினம் அவருக்கு கச்சேரிகள், பஜனைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கும். தொடர்ந்து அவருடைய சிந்தனையாவே இருந்து கொண்டிருக்கும். நாம இதை நம்ம வீட்டுல பண்ணலாம். என்னன்னா ஹோம் சப்தாகம். ஹோம் சப்தாகம் பண்ண முடியும். இல்லத்தில் சப்தாகம். நம்ம இருக்கிற வீட்டுல மனையே mantralaya இல்லைங்க. ராயர் நம்ம வீட்டுல வெறும் வந்து அவருடைய திருவுருவ படம் நம்ம வீட்டுல வச்சிருக்கோம் அப்படின்னா அது ஏதோ ஒரு போட்டோவா பார்க்காதீங்க. நீங்க ஏதோ ஒரு பிரிண்டபிள் உருவமா அப்படி பார்க்காதீங்க. gururajar அந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார், அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆழ்ந்த பக்தியை அவர் மீது வைக்கிறீர்களோ உங்களுக்கு அந்த அளவுக்கு அவருடைய தெளிவான அற்புதமான வழிகாட்டல் தொடர்ந்து அவர்கிட்ட இருந்து கிடைச்சிட்டே இருக்கும். நம்ம வீடே மனையே mantralaya இல்லை. வீடுலாம் இருக்கு, வீட்டில் சில உணவுகள்லாம் வந்து தவிர்க்க முடியாம சாப்பிட்றோம், அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் அவ அங்கங்க நடப்பது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் யார்? உங்கள் உள்ளத்திற்குள் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? வாரத்தில் ஒரு நாளாவது தூய்மையாக இருக்கிறீர்கள் இல்லையா? வியாழக்கிழமை என்றாவது. சிலர் கண்டினியூஸா கூட இருக்காங்க. பூஜை அறை இருக்கிறது, அந்த பூஜை அறை தனித்துவமாக ஒரு கோயிலாக பாவியுங்கள். அந்த இடத்துல நம்ம வீடு அப்படிங்கிறது நல்ல குட் எனர்ஜி உள்ள வரணுங்க. அவருக்கு உண்டான பாடல்கள் நாம் தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்கும் பொழுது, அவருடைய ஸ்லோகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நல்ல குட் வைப்ஸ் நம்ம வீட்டுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். பரிபூரண நம்பிக்கையாக செய்யணும், அதை வேற ஒன்றுமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் வருவார், கொடுப்பார், அருள்வார் என்னுடைய குருராஜர்னா சத்தியமா வருவாருங்க, நிச்சயமாக வருவார். அதில் எந்த மாற்றமே கிடையாது. நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் என்னன்னா, நாம் தான் மாற்றங்களை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறோம். ரெண்டு நிமிஷம் இல்லைங்க, நல்ல ஒரு பெரிய வெஹிக்கிள் வருதுங்க, அதுல போலாங்க அப்படின்னா, இல்லை இல்லைங்க நான் உடனே போனோம், டைம் ஆகுது, மாட்டு வண்டி வந்தா கூட அது வண்டியில ஏறி கிளம்பி போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மூன்று நிமிடங்கள் காத்திருக்க முடியாமல் ஏதோ ஒரு வண்டியில் செல்லும் போது அந்த வண்டி ஏதோ ஒரு சின்ன ஒரு பிரேக் டவுன் ஆகி வெளியே நின்று நேரம் கடந்து, இந்த மாதிரி டீவியேஷன் இல்லாம நீங்க பரிபூரண பக்தியோடு அவர்கிட்ட பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கு தேவையானவை நிச்சயமாக கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். உங்கள் வீடே மனையே mantralaya அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சொற்றொடர். உங்க வீடே ஒரு கோயில் தான். ராயர் உள்ள இருக்காருன்னா உள்ள இருக்கார், அனுகிரகம் பண்றாருன்னா அனுகிரகம் பண்றாரு. வெளியில போறீங்கன்னா அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போறீங்க, உள்ள வந்தீங்கன்னா நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்க. வீட்டுல எந்த பொருள் வாங்கினாலும் முதலில் அவர் முன்னால் வைத்து விட்டு இரண்டு அக்ஷதைகளை அதன் மீது வந்து வைத்துவிட்டு அதன் பிறகு வணங்கிவிட்டு அந்த பொருளை உபயோகப்படுத்த வேண்டும். பெரிய பொருள் சின்ன பொருள் அப்படிலாம் கிடையாது. உங்க வீட்டுக்குள்ள என்ன பொருள் வந்தாலும் முதல்ல அவர் முன்னால கொண்டு போய் வச்சுட்டு அவருடைய அனுகிரகத்தை பெற்று அதுக்கப்புறம் தான் பயன்படுத்த வேண்டும், எந்த புதிய பொருளாக இருந்தாலும். சரி, ஹோம் சப்தாகம் அது எப்படிங்க பண்றது, வீட்லயே எப்படி சப்தாகம் பண்றது நாம அப்படின்போது அது எப்படி, அதாவது டெய்லியும் பூஜை பண்ணலாம் தினமும். நான் ஒரு சின்ன ஒரு உபாயம் ஒன்று சொல்றேன். என்னன்னா, ஒரு ஆத்ம தியான பிரார்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன செக்மெண்ட். அது நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் கவனமா கேளுங்க. பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி நாலாம் தேதி அதை கம்ப்ளீட் பண்ணணும். இந்த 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 சேவா எந்த மாதிரி பண்றது அப்படின்னா, தினம் காலையில குருராஜருக்கு நீங்க வீட்டில் வந்து அவர் திருவுருவ படம் இருக்கும், திருவுருவ படத்துக்கு புஷ்பங்கள் வைப்பது, அதுக்கப்புறம் திருநாமம் இடுவது, இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் பண்றதெல்லாம் பண்ணிடுங்க. ஒரு நெய்வேத்தியம் வைப்பது, அதுக்கப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். இது எப்போ பண்ணணும்னா, இந்த சப்தாக நாளில் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து செய்யணும். வச்சுட்டு அவர் முன்னால் அமர்ந்து முதல் நாள் மட்டும், ஃபர்ஸ்ட் நாள் பத்தொன்பது சொன்னேன் இல்லைங்களா, பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்றோம் நாம. பதினெட்டாம் தேதி அந்த காலையில பிரம்ம முகூர்த்த வேளையில் நன்றாக குளித்து முடித்து அவர் முன்னால் அமர்ந்து நாம முத்திரைகள்லாம் வச்சுட்டு அவர் முன்னாடி அமர்ந்து உங்களுடைய sangalpam என்னன்னு அவர்கிட்ட சொல்லிடுங்க. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும், ஐயா ராயரே, நான் இதுக்காக தான் வந்து இந்த sangalpam இந்த விரதம் இருக்கேன், குருராஜா எனக்கு நீங்கள் இதை அனுகிரகம் பண்ணி தரணும், இதை எனக்கு நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை முதல் நாள் மட்டும் பதினெட்டாம் தேதி ஒரு பிரார்த்தனை அவர்கிட்ட சொல்லிடுங்க. சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா, ஒன்றே ஒன்று தான் அதில் மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா, நூற்றி எட்டு முறை அந்த மணி வாங்கிடுங்க. அந்த பீட்ஸ் இருக்கும், ஒன் not eight counts வர மாதிரி அந்த பீட்ஸ் வாங்கிட்டு ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ இதை வந்து ஒன் not eight times சொல்லணும். அவர் முன்னாடி உட்கார்ந்து அந்த நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு உட்காந்துட்டு சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, கண்ணை மூடிட்டு அந்த மூச்சை வந்து இன்ஹேல் பண்ணும்போது ஸ்ரீ ராகவேந்திராய, எக்ஸேல் பண்ணும்போது நமஹ அப்படின்னு, ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ, ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. கான்னு சொன்னா கூட கஷ்டமா இருக்குது, ரொம்ப வந்து ஹார்டா இருக்கும் அப்படின்ட்டு ராகவேந்திராய நமஹ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ, ராகவேந்திராய அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய மூச்சை வந்து உள்ளே இழுங்க. நமஹன்னு சொல்லும்போது மூச்சை வந்து எக்ஸேல் பண்ணுங்க. கண்ணை மூடிட்டு இந்த பீட்ஸை உருட்டிட்டு one by one count one nought eight, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன மாதிரி பூஜை பண்ணுறீங்களோ பண்ணுங்க. அது நீங்கள் ரெகுலராக சில இதெல்லாம் பண்ணுவீங்க, ஸ்லோகம் சொல்றது, வேற சாமி கும்பிடுறது, அதெல்லாம் ஓகே, அதெல்லாமே பண்ணுங்க. gururajar முன்னால் ஒரு வணக்கம், ஒரு சாஷ்டாங்க நமஸ்காரம் செஞ்சுட்டு அன்னைக்கு முடிச்சிடுங்க. தினமும் இந்த ஒன் not eight times அடுத்த ஒரு நாள் மட்டும்தான் உங்களுக்கு தேவை சொல்றீங்க. அடுத்த கண்டினியூஸாக வரக்கூடிய அந்த ஏழு நாட்கள் இந்த ஆத்ம பிரார்த்தனை மட்டும்தான், இந்த ஆத்ம தியான பிரார்த்தனை மட்டும்தான் நீங்க பண்ண போறீங்க ரெகுலரா. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நீங்க பண்ண போறீங்க. இதுல ஸ்பெசிஃபிக்கா என்னன்னா, பத்தொன்பதாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் நிச்சயம் தவறாமல் குறைந்தது ஒரு நபர் அல்லது மூன்று நபர் அல்லது ஐந்து நபர், ஒன் த்ரீ ஃபைவ், இதில் ஏதோ ஒரு எண்ணிக்கையில் அன்று மதியம் உணவு பிரசாதம் வாங்கி குருராஜரை பிரார்த்தித்து யாராவது ஒருவருக்கு கொடுங்க. ஒருத்தருக்கோ மூணு பேருக்கோ ஐந்து பேருக்கோ கொடுங்க. எப்பன்னா அந்த ரெண்டு நாள் மட்டும் கண்டிப்பா. இந்த ரெண்டு நாள்னா அவருடைய பட்டாபிஷேக தினம் வருது இல்லையா, பத்தொன்பதாம் தேதியும், அதன் பிறகு அவருடைய அவதார திருநாள் இருபத்தி நான்காம் தேதியும், இந்த ரெண்டு நாள் மட்டும் இந்த உணவு பிரசாதத்தை வெளியில கொடுங்க. நான் சொல்றது ஒரு மினிமமான தேவைகள் மட்டும்தான். இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்ல, அது வந்து அப் டு you. நீங்க இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும் தாராளமா செய்யுங்க. ஆனா அவருடைய நினைவை, அவரை வந்து நம்ம மூச்சுக்காற்றில் அவரை இழுத்து நம்முடைய சுவாசத்தில் அவருடைய திருநாமத்தை நாம் உள்ள சுவாசிக்கும் போது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் சொல்றாங்க, நரம்புகள் இருக்குன்றாங்க, எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த டிஎன்ஏவில் பதியப்படும் அவருடைய திருநாமம். இதுதான் ஸ்பெஷலே. இது அந்த பிரம்ம முகூர்த்த வேலையிலே அமர்ந்து செஞ்சு பாருங்க. இது உங்களுடைய பிரார்த்தனையை அவர்கிட்ட சொல்லுங்க. முதல் நாள் மட்டும் சொல்லிடுங்க, வாழ்க்கை மாறிடுங்க, வாழ்க்கை மாறும். எங்கெங்கோ சென்று கொண்டிருக்கக்கூடிய உங்களது வாழ்க்கை பாதையை gururajar நிச்சயமாக உங்களுக்கு உகந்ததாக மாற்றித் தருவார், நிச்சயம் மாற்றி தருவார். அதனால பரிபூரண நம்பிக்கையோடு விசேஷ வைபவ மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு நான் சொன்ன அந்த ஏழு நாட்கள் நிச்சயம் தவறாமல் இந்த பூஜைகளை பிரைமரியா இதை பண்ணணும். மற்றபடி நீங்க எந்த மாதிரி பூ வைக்கிறீங்க, அவருக்கு என்ன பிரசாதம் வைக்கிறீங்க, அதெல்லாம் வந்து உங்களை சார்ந்தது. ஆனா இந்த ரெண்டு விஷயங்கள், அவர் முன்னாடி உட்கார்ந்து நூத்தி எட்டு முறை பிரார்த்தனை பண்றது, அந்த இன்ஹேல் எக்ஸேல் பண்றது, அதுக்கப்புறம் அந்த இரண்டு நாட்கள் அவருடைய பட்டாபிஷேக நாள் மற்றும் அவருடைய அவதார திருநாள் அன்றைக்கு ஒரு நபரோ மூன்று நபரோ ஐந்து நபரோ அவர்களுக்கு மதிய உணவை கொடுப்பது, அவ்வளவுதான். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்கள் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இந்த முறை வந்து ஒரு அற்புதமான முறை. இது பலதரப்பட்ட நபர்கள் வெவ்வேறு விஷயங்களுக்காக குருமார்களை இந்தந்த தொனியிலே பிரார்த்தித்து அவர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.
நிச்சயம் அந்த வரிசையில் நீங்களும் இருப்பீர்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.